வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசு சமீபத்தில் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஊரக பகுதிகளில் அடிப்படை தேவைகளான சாலைகள், உயர்மட்ட மேம்பாலங்கள், தெரு விளக்குகள் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், திருச்சி, தருமபுரி, ஈரோடு உள்பட 18 மாவட்டங்கள்ல 34 உயர்மட்ட மேம்பாலங்கள் கட்டுவதற்கான அறிவிப்பினை வெளியிட்டிருக்காங்க. இந்த 34 உயர்மட்ட மேம்பாலங்கள் எந்தெந்த பகுதிகளில் அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். 18 மாவட்டங்கள்ல 34 உயர்மட்ட மேம்பாலங்கள் கட்டக்கூடிய அறிவிப்புல உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய பகுதி இந்த லிஸ்ட்ல இருக்குதா அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க. இப்போ நாம தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக நாம பார்க்கலாம். முதலாவதாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்துல மலட்டாறு ஆற்றில் திருவாமூர் ஊராட்சியில 8,13,44,000 ரூபாய் செலவில் புதிதாக ஒரு பாலம் கட்டப்பட இருக்கிறாங்க. இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துல குடகனாறு ஆற்றில் மணலூர் ஊராட்சியில சித்தரேவு தாண்டிக்குடி சாலையில 8,52,69,000 ரூபாய் செலவில புதிதாக ஒரு பாலம் கட்டப்பட இருக்கிறது. மூன்றாவதாக தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்துல நலுங்குபாறை ஆற்றுல வாச்சாத்தி அரசநத்தம் இடையில் ரூபாய் 3,83,00,000 செலவில் பாலம் கட்டப்பட உள்ளது. நான்காவதாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்துல செல்லப்பூரம்மன் ஓடையில ரூபாய் 5,12,20,000 செலவில பாலம் கட்டப்பட இருக்கிறது. ஐந்தாவதாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டத்துல கொரட்டி ஆற்றில 5,57,00,000 செலவில புதிதாக பாலம் கட்டப்பட இருக்கிறது. அதே கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஊத்தங்கரை வட்டத்தில் பாம்பாறு ஆற்றுல ரூபாய் 4,32,20,000 ரூபாய் செலவுல பாலம் கட்டப்பட உள்ளது. அதே கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வேப்பனப்பள்ளி வட்டத்துல வேப்பனப்பள்ளி தீர்த்தம் சாலை கத்திரிப்பள்ளியில் ரூபாய் 7,01,40,000 செலவில் பாலம் கட்டப்பட உள்ளது. அதே கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி வட்டத்துல ஒடப்பள்ளி பட்டிப்படுகு சாலையில ரூபாய் 7,59,90,000 ரூபாய் செலவில பாலம் கட்டப்பட உள்ளது. ஆறாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்துல 18ஆம் குடி ஓடையில் 1,42,72,000 ரூபாய் செலவில் பாலம் கட்டப்பட உள்ளது. ஏழாவதாக நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் வட்டத்துல புதுப்பட்டி கெடமலை சாலையில் 3,12,20,000 ரூபாய் செலவில் பாலம் கட்டப்பட உள்ளது. அதே நாமக்கல் மாவட்டம் புதுப்பட்டி புதுப்பட்டி சாலையில் 2,68,90,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட உள்ளது. எட்டாவதாக நாம வந்து சேலம் மாவட்டம் PN பாளையம் வட்டத்துல வில்வனூர் மாயவன் கோயில் சாலையில வசிஷ்டர் ஆற்றில் 3,91,50,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட உள்ளது. அதே சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துல துலுக்கானூரில் வசிஷ்டர் ஆற்றில் 4,27,80,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. சேலம் மாவட்டம் கங்கவல்லி வட்டத்துல வேப்படி பாலக்காடு சாலையில் 1,74,55,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் வட்டத்துல திருமணி முத்தாரில் 1,99,60,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. PN பாளையம் வட்டம் வைத்திய கவுண்டன் புதூர் எத்தாப்பூர் சாலையில வசிஷ்டர் ஆற்றில் 5,89,30,000 செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறாங்க. சேலம் மாவட்டம் PN பாளையம் வட்டம் இடையாப்பட்டி ஊராட்சியில வசிஷ்டர் ஆற்றில் குறுக்கே 3,76,20,000 ரூபாய் செலவில் ஒரு பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. ஒன்பதாவது மாவட்டமாக நீலகிரி மாவட்டம் உதகை வட்டத்தில் தாவணி மல்லிக்கோரை சாலையில 3,07,20,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. பத்தாவதாக திருப்பூர் மாவட்டம் குண்டடம் வட்டத்தில் தாராபுரம் வெள்ளக்கோயில் சாலை அமராவதி ஆற்றில் 14 கோடியே செலவில் புதிதாக பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 11வது மாவட்டம் தஞ்சாவூர் வட்டம் மதுக்கூர் வட்டத்துல பட்டுவனாச்சி ஓடையில 4,10,06,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 12வதாக தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டத்துல ஆறுமுக மங்கலம் சாலையில 3,36,02,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டத்துல டி புதுப்பட்டி சின்னையபுரம் சாலையில 3,97,12,000 ரூபாய் செலவுல பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 13வதாக திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்துல உப்பாறு ஆற்றின் குறுக்கே ரத்தனகுடி சாலை ஆர் வளவனூர் ஊராட்சியில 10,91,45,000 ரூபாய் செலவுல பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்துல களத்தில் வென்றார்பேட்டை சாலையில நந்தியூர் கால்வாயில 10,19,77,000 ரூபாய் செலவுல பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டத்துல புள்ளம்பாடி வைக்கல் புரந்தகுடி ரெட்டிமாங்குடி சாலையில் குறுக்கே 2,81,10,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது.
14வதாக திருநெல்வேலி மாவட்டம் மானூர் வட்டத்துல வெங்கடாசலபுரம் பிரான்சேரி சாலையில சித்தாறு ஆற்றுல 10,63,28,000 ரூபாய் செலவுல பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 15வதாக வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியம் பெருமாள் கோயில் அருகே பேயாற்றின் குறுக்கே 2,28,97,000 ரூபாய் செலவுல பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே வேலூர் மாவட்டம் அதே அணைக்கட்டு ஒன்றியத்துல பெருமாள் கோயில் அருகே பேயாற்றின் குறுக்கே 2,36,66,000 ரூபாய் செலவுல மற்றொரு பாலமும் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே வேலூர் மாவட்டம் அதே அணைக்கட்டு பகுதியில பொய்கை கிராமத்துல சதுப்பேரி கால்வாய் குறுக்கே 1,65,00,000 ரூபாய் செலவுல புதிதாக ஒரு பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 16வது மாவட்டமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் அன்னம்புதூர் ஓமாந்தூர் சாலையில நரசிம்மனாறு ஓடையின் குறுக்கே 5,51,42,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டத்துல சிறுவாடியில் செஞ்சி ஆற்றின் குறுக்கே 6,24,00,000 ரூபாய் செலவில் புதிதாக ஒரு பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. அதே விழுப்புரம் மாவட்டம் வல்லம் வட்டத்துல சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே கொங்கராப்பட்டு மணியம்பட்டு இடையே 9,10,00,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 17வது மாவட்டமாக விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கணக்கனேந்தல் ஜோகில்பட்டி இடையே குண்டாறு ஆற்றின் குறுக்கே 9,89,37,000 ரூபாய் செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 18வது மாவட்டமாக கோயமுத்தூர் மாவட்டம் காரமடை வட்டத்துல சிங்கராபாளையம் கருப்பராயன் நகர் சாலை ஏலருமல் பள்ளம் ஆற்றுல 2,83,00,000 செலவில் பாலம் வந்து கட்டப்பட இருக்கிறது. 18 மாவட்டங்கள்ல புதிதாக எந்தெந்த பகுதியில பாலம் வந்து கட்ட போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்த மாவட்டங்கள்ல உங்களது மாவட்டம் இருக்கா, உங்களது பகுதி இருக்கா, நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. இந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் பற்றி தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.